ஏண்டா மவனே, இன்னும் நீ வேலைக்கு கிளம்பலையா?
எங்கிட்டு கிளம்புறது? உன் மருமக தான் நேரத்துக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறாளே. லீலா இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லம்மா, ரொம்ப துமுறு எடுத்து ஆடுறா. என்ன பண்றதுன்னு தெரியல.
நீ ஒன்னும் கவலைப்படாதடா, நான் சொல்ற மாதிரி பண்ணினா உன் பொண்டாட்டிய மாத்திரலாம்.
நிஜமாவாமா? இந்த வயசுலயும் எனக்கு பொண்ணு கிடைக்குமா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. உன்னை நம்பி கட்டிக்கிட்டு வந்து ரெண்டு பிள்ளைய பெத்து போட்டு இவ்ளோ வருஷம் கழிச்சு என்ன நீ மாத்த போறியா? டேய் சொட்ட மண்டையா, உனக்கு எவ்ளோ தைரியம் இருக்கணும்.
லீலா, அவசரப்படாத. உன்னை மாத்தலான்னு சொன்னது மொத எங்க அம்மா தான்.
என்ன அத்தை, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. லீலா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. இனி கேட்க என்னத்த இருக்கு? நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தானே வந்தேன். அடியே, நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போடா. உன் பொண்டாட்டியோட குணத்தை மாத்திரலான்னு சொல்ல வந்தேன். ஆனா இந்த அறிவு கட்டவன் அது புரியாம உன்னையே மாத்திரலான்னு சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டான். நீ எதை கேக்குறதா இருந்தாலும் உன் புருஷங்கிட்டயே கேளு. நான் சொன்ன அர்த்தமே வேற. யோ சொட்ட, உள்ளவா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். பாவம் என் மகன் பொழைப்பானான்னு தெரியல. சொந்தக்காரவங்களுக்கு சொல்லி அனுப்பிடுவோமா?
கீரை, முருங்கை கீரை, கீரை, சிறு கீரை, கீரை.
கீரைக்காரனாட்டு இருக்குது. அடியே லீலா. என்ன அத்தை? என் மகங்கதைய அப்புறம் வந்து கூட பாத்துக்கலாம். கீரைக்காரன் போறான், போய் ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வா. என்ன கீரத்தை வாங்குறது? முருங்கை கீரை வாங்கு. ஐயய்ய, அத ஆஞ்சா பொழுதே போயிரும். என்னால எல்லாம் அம்புட்டு நேரம் உட்காந்து ஆஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அடியே, நான் ஆஞ்சு குடுக்கறேன், நீ போய் கீரையை மட்டும் வாங்கிட்டு வா. சரி சரி. ஏண்டி அம்சு, கீரைக்காரர் சத்தம் கேட்டுச்சே, எந்த பக்கம் போனாரு?
தெரியலக்கா, நானும் சத்தம் கேட்ட உடனே வெளியில வந்து பார்த்தேன், ஆளை காணோம்.
அதுக்குள்ள எங்கிட்டு போயிருப்பாரு?
தெரியலையே.
என்ன ரெண்டு பேரும் பரபரப்பா நின்னுகிட்டு இருக்கீங்க? ஏதோ சண்டை நடக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, கீரைக்காரரு சத்தம் கேட்டுச்சு, சரி வாங்கலான்னு வெளியில வந்து பார்த்தா ஆளை காணோம். அதான் எந்த பக்கம் போயிருப்பாருன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அவரை இப்போதான் நான் மூணாவது தெருவுல பார்த்தேன்.
அதுக்குள்ள அங்க போயிட்டானா அந்த ஆளு?
ஆமா, அங்க கூடைய இறக்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு. உங்களுக்கு வேணும்னா அங்க போய் வாங்குங்க.
சரிக்கா, நாங்க போறோம்.
போங்க போங்க.
யோ கீரைக்காரரே, சத்தம் போட்டா ஒரு 5 நிமிஷம் அங்கேயே நில்லையா? உன்னை தேடி அங்க இருந்து இங்க வர வேண்டியதா இருக்கு. இம்பிட்டு வேகமா போனா யாரு வாங்குவா?
லீலா, கீரை வாங்குறதுக்கா இம்புட்டு தூரம் வந்திருக்க?
ஆமாக்கா.
நீ எல்லாம் கீரை வாங்க மாட்டியே, ஆயிரத்துக்கு சோம்பேறித்தனப்படுவ. இப்போ என்ன புதுசா வாங்குற?
என் மாமியாரு வாங்க சொல்லுச்சு, அதாக்கா வந்தேன்.
அதிசயமா இருக்கு, உனக்கு தான் உன் மாமியார பிடிக்காதே. இப்போ திடீர்னு இம்புட்டு பாசம் எங்க இருந்து வந்துச்சு?
எல்லாம் போன் பே வந்ததுல இருந்து தான்.
என்ன போனு பேயா? அது என்ன பேயி?
அது
மரியாதையா வாய மூடு, இல்லன்னா வகுந்து புடுவேன்.
அமுசு, நீ சொல்லு, அது என்ன பேயி?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, என் நாத்தனா போன போட்டு என் மாமியார நல்லா பாத்துக்க சொல்லுச்சு, அதான்.
ஓஹோ, சரி சரி.
என்ன முருங்கைக்கீரை ஒரு கட்டு எவ்வளோ?
20 ரூபா.
20 ரூபாவா? 10 ரூபாய்க்கு தாரீங்களா?
ம்ஹும், வராதுமா.
சரி, இந்த அரைக்கீரை எம்புட்டு?
5 ரூபா.
அதனாச்சும் 10 ரூபாய்க்கு கொடுங்களேன்.
ம்ஹும், வராதுமா.
ஏனே அதெல்லாம் குடுக்கலாம், குடுங்கண்ணே. முருங்கைக்கீரைய 10 ரூபான்னு சொல்லி கொடுங்க.
வராது வராது.
என்னடி இவன் தர மாட்டேங்கிறான்? என்கிட்ட 10 ரூபா தான் இருக்கு. என் அத்தை முருங்கைக்கீரை தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி புடிச்சு. அமுசு, நீ ஒரு 10 ரூபா குடு. என்கிட்ட இருக்க 10ஐயும் போட்டு 20 ரூபாய்க்கு முருங்கைக்கீரை ஒரு கட்டை வாங்கி நீயும் நானும் பாதி பாதியா பிரிச்சுக்கிருவோம்.
ஆனா என்கிட்ட 5 ரூபா தான் இருக்கு.
ஏண்டி சரியான கஞ்ச பிசுனாரியா இருப்ப போல நீ. 5 ரூபாய கொண்டுகிட்டா கீரை வாங்க வந்த?
இந்த மாச செலவுக்கே 5 ரூபா தான் இருக்கு. எல்லாம் ரேஷன் பொருளை போட்டு தான் சமாளிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறேன்.
நல்லா சமாளிச்சடி. சரி, அந்த ஆள்கிட்ட 15 ரூபானாவது கேட்டு பாக்குறேன். என்ன எங்க கிட்ட 15 ரூபா இருக்கு, 15 ரூபாய்க்கு ஒரு கட்டு தரீங்களா?
15 ரூபாய்க்கெல்லாம் வராது. எத்தனை தடவை சொல்றது? இப்போல்லாம் கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். 20 ரூபாய்க்கு குறையாம வராது.
மீன்காரவுகளை கேட்டா இப்பெல்லாம் மீனே கிடைக்கிறது இல்லங்கிறாக. பூக்காரவுகளை கேட்டா இப்பெல்லாம் பூ விளையிறதே இல்லங்கிறாக. இப்போ நீங்களும் இதையத்தான் சொல்றீங்க. கிடைக்காமலா வருஷம் வருஷம் கொண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. என்னமோ தெரியாத ஆள்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க. இன்னைக்கு காசு இல்லைனா அடுத்த தடவை வாங்கும் போது காசை கூட கொடுக்க போறேன். இப்ப கொடுத்தாதான் என்னவா? ரொம்ப ஓவரா பண்றீங்க. யோ கீரைக்காரரே, 10 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா முடியாதா?
எத்தனை தடவை சொல்றது? 10 ரூபாய்க்கெல்லாம் வராது.
வராது?
வராது.
என்னமோ 10 ரூபாய்க்கு வராதுன்னு வந்துருச்சுல்ல.
அதானே, மொத கீரைய கொண்டா. பாருங்க, நீங்க நக்கல் அடிச்சு விளையாட நான் ஆள் இல்ல. நான் பிஸியா இருக்கேன், மரியாதையா போயிருங்க.
என்ன சொன்ன?
இப்ப எதுக்குமா என்ன அடிச்ச?
பின்ன அடிக்காம கொஞ்சம் வாங்கலா?
நான் அப்படி என்ன சொன்னேன்?
ஜாதி பாகுபாடே இல்லாம இருக்க எங்க தெருவுல வந்து பிசி ஓசி எஸ்சின்னு பேசிக்கிட்டு இருக்க. என்ன, எங்களுக்குள்ள ஜாதி கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறியா? என்னக்கா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நல்லா கேளுங்க.
அதானே, நம்மளெல்லாம் பார்த்தா இவனுக்கு எப்படி தெரியுது? உலக மக்கள் அனைவரும் ஒண்ணுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம கிட்டயே ஜாதிய பத்தி பேசுறான். இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. நீங்க அடிங்க. ஏதாவது பிரச்சனை வந்தா என் புருஷன் போலீஸ் தானே, நான் சமாளிச்சுக்கிறேன்.
அது போதும்க்கா.
ஏமோ, நான் ஜாதிய பத்தியெல்லாம் பேசல, நான் பிஸியா இருக்கேன்னு தாம்மா சொன்னேன்.
யாருக்கிட்ட போய் சொல்ற? என்னமோ உன்கிட்ட கீரை வாங்க கூட்டம் குமிஞ்சிருக்கிறது கணக்கா பேசுற. நிக்கிறதே 3 பேரு, இதுல எங்க நீ பிஸியா இருக்க?
ஏமோ, என்னை விட்டுருமா, நான் ஜாதியெல்லாம் பத்தி பேசல. கீரைய கூட ஓசில எடுத்துட்டு போ.
அடச்சி நிறுத்து. யாருக்கு வேணும் உன் கீரை? எங்களுக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணணும்னு நினைச்சீல? இனி எப்படி இந்த தெருவுல நீ கீரை விக்கிறேன்னு நானும் பாக்குறேன். தலப்பா கட்டி மண்டையா, மூஞ்சியையும் மொகரையையும் பாரு. கீரை இருந்தா தானே விப்ப. இப்ப பாரு என்ன பண்றேன்னு.
வேணாமா, கீரையெல்லாம் தூக்கி போடாத.
அப்படித்தாயா போடுவேன்.
எனக்கு யாரு மூஞ்சில முழிச்சேனே தெரியலையே, என் வியாபாரமே போச்சு.
எப்படியோ ஓசியில ஒரு கீரை கட்டு கிடைச்சிருச்சு, போயிட வேண்டியதுதான்.
அழு அழு, உக்காந்து பொறுமையா அழுதுட்டு போ. 10 ரூபாய்க்கு கீரை கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொன்னீல, அழியா நல்லா அழு. வாடி அம்சு போவோம், நமக்கு வேற வேலை ஒண்ணு இருக்கு.
போங்கடி போங்க, நீங்கெல்லாம் விளங்கவே மாட்டீங்க.
பாத்தியாடி அம்சு, நான் தூக்கி போட்ட அம்புட்டு கீரையும் இங்கதான் வந்து விழுந்திருக்கு. பாத்தியாடி, 10 ரூபாய்க்கு ஒரு கட்டு கீரை கேட்டதுக்கு தரமாட்டேன்னா இப்போ ஓசியில மொத்த கட்டும் நமக்கே கிடைச்சிருச்சு. பாவம் அந்த ஆளு, ஜாதிய பத்தியே பேசல. நானா தான் பேசுன மாதிரி திரிச்சு விட்டுப்புட்டேன். பாவம் தான். ஆனா என்ன பண்றது, 10 ரூபாய்க்கு ஒரு கட்டு தரமாட்டேன்னு சொல்லிப்புட்டான். அதனாலதான் அப்படி பண்ணேன். அம்சு, உனக்கு எத்தனை கட்டு கீரை வேணுமோ எடுத்துக்கோ.
ஆனா ரோட்ல கிடக்குதேக்கா, அதை எப்படி போய் சாப்பிடுறது?
அடியே, கீரையை என்ன வீட்டுக்குள்ளையா விளைய வைக்கிறாங்க? கீரை முளைக்கிற இடத்துல எல்லாரும் பேழுவாங்க மோளுவாங்க. அதையெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியுமா? நல்லா ரெண்டு தடவை அலசி போட்டு சாப்பிடு, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
சரிக்கா, ஆனா இம்புட்டையும் வச்சு நம்ம என்ன பண்றது?
ஆளுக்கு ரெண்டு கட்டை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம தெருவுல போய் ஒரு கட்டு 10 ரூபான்னு வித்தரலாம். வர லாபத்துல ஆளுக்கு பாதி. என்ன சொல்ற?
சூப்பருக்கா சூப்பர், உங்க திறமையே திறமைதான்.
ஆறத விட்டுட்டு மொத வந்து கீரைய அள்ளு.
சரி சரி, இன்னைக்கு கீரை வித்து லாபம் பார்க்க போறோம்.
விஜய், வீட்ல எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவாங்க. நீங்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்தா சரியா இருக்கும்.
ஆனா மகா, வீட்டுக்குள்ள எப்படி வர்றது?
நீங்க வர்றதுக்காகவே பின்பக்கம் ஏணி போட்டு வச்சிருக்கேன், அது வழியா ஏறி வந்துருங்க.
சரி மகா.
எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு மிஸ்டு கால் கொடுக்கறேன்.
சரி மகா.
அப்ப நான் வச்சிடுறேன்.
சரி மகா.
விஜய், பாத்து மெல்லமா ஏறி வாங்க.
சரி.
நீங்க வர்றத யாரும் பார்க்கலைல விஜய்?
இல்ல மகா, யாரும் பார்க்கல.
சரி சரி, மேல வாங்க.
மகா, பிரீத்திகா எங்க?
நீங்க வர்ற விஷயம் அவளுக்கு தெரியாது விஜய். சொன்னா உங்களை வர வேணான்னு சொல்லுவா, அதான் சொல்லல. நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் பிரீத்திகாவை வர சொல்றேன்.
உங்க வீட்ல?
கவலைப்படாதீங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க.
அப்ப சரி.
யாராவது வர மாதிரி தெரிஞ்சா இங்க எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோங்க.
சரி மகா.
நான் இப்போ வந்துடுறேன். விஜய், நீங்க எப்படி இங்க?
நான் வந்தது உனக்கு சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷம்தான், ஆனா வீட்ல யாராவது பார்த்துட்டா?
பார்த்தா பாத்துக்கட்டும், எனக்கு அத நினைச்செல்லாம் கவலை இல்ல.
என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம வந்திருக்கீங்க.
சொல்லிருந்தா நீ வர வேணான்னு தானே சொல்லிருப்ப.
அதுக்குன்னு இப்படிதான் வந்து நிப்பீங்களா? வீட்ல யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும் விஜய்.
கவலைப்படாத, நான் யாருக்கும் தெரியாம தான் வந்திருக்கேன்.
சரி, இப்போ எதுக்கு வந்தீங்க?
உன் கல்யாணத்துக்கு இன்விடேஷன்லாம் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்களாமே.
அது
ஏன் என்கிட்ட சொல்லல?
நான் சொல்லலைனாலும் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சே.
அப்போ உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா?
இல்ல விஜய்,
அப்புறம் ஏன் இன்விடேஷனை பத்தி என்கிட்ட சொல்லல?
அப்புறமா சொல்லிக்கலான்னு நினைச்சேன்.
அப்புறம்னா கல்யாணத்துக்கு அப்புறமா?
சொன்னா நீங்க டென்ஷன் ஆவீங்க, அதான் கொஞ்சம் பொறுமையா இருக்கலான்னு.
இன்னும் எவ்வளவு நாள் பொறுமையா இருக்க போற? கல்யாணத்துக்கான எல்லா வேலையையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்பவும் நீ பொறுமையா தான் இருக்க. இப்பவே என் கூட வா, நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
இல்ல விஜய்,
உனக்கு நான் வேணுமா வேணாமா?
எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும்.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் வேணுமா வேணாமான்னு யோசிக்கிறதுக்கே உனக்கு டைம் வேணும்ல?
ஐயோ விஜய், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
வீட்டை விட்டு உங்க கூட வர்றதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொன்னேன்.
இல்ல பிரீத்திகா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல. உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு குறைஞ்சிருச்சு. இங்க பாரு, உனக்கு நான் வேணான்னா சொல்லிரு, நான் புரிஞ்சுக்கிட்டு விலகிடுறேன்.
அப்படியெல்லாம் இல்ல விஜய், எனக்கு கல்யாணம்னு ஆனா அது உங்க கூட தான். நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால யோசிக்க முடியாது.
அப்புறம் ஏன் என் கூட வர்றதுக்கு இவ்ளோ தயங்குற?
நான் வீட்ல எப்படியாவது சொல்ல முயற்சி பண்ணேன், ஆனா எதுவும் நடக்கல. இனியும் பொறுமையா இருந்து பிரயோஜனம் இல்ல. ஆனா இன்னும் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க.
அதுக்குள்ள என்ன பண்ண போற?
உங்க கூட கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா என் அம்மாவும் அப்பாவும் என்னை ஏத்துப்பாங்களான்னு தெரியாது. அதனால இந்த ஒரு வாரம் அவங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்காக ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க.
நீ மொத அலறத நிறுத்து. சரி, ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் வருவேன். என் கூட நீ தயங்காம வருவியா?
கண்டிப்பா வருவேன்.
இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நான் கிளம்புறேன்.
பத்திரமா போங்க விஜய்.
சரி, bye Preethika, good night.
Good நைட்லாம் இருக்கட்டும், மொத நீங்க பார்த்து கீழே இறங்குங்க.
சரி சரி, பாய் பிரீத்திகா.
பார்த்து போங்க விஜய்.
Okay bye.